இரவு பனிரெண்டு மூணு. ஒரு வீடு முழுக்க கண்ணாடி சாளரம். காற்று மட்டும் ஊ ஊன்னு கத்திட்டே இருக்குது.
வீட்டுக்கு ரெண்டு நண்பர்கள் அரவிந்தன், சூர்யா ரிசர்ச் பண்ணதான் வந்திருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சவுடன் சாளர கண்ணாடியில் ஒளி ரிஃப்ளெக்ஷன் மாதிரி ஏதோ ஓடுற சாயல்.
டைட்டா, அது என்ன நிழல்? சூர்யா, காற்று இருக்கும், நீ ஏன் அதிகமா பீதிப்படுற? அப்படி இருந்தும் அந்த நிழல் கண்ணாடிக்குள்ள மட்டும் ஓடுது, வெளியில் இல்ல.
அவங்க ரெண்டும் வீட்டு மேல் மாடிக்கு போறாங்க. அங்கே ஒரு பெரிய கண்ணாடி அறை. கண்ணாடி எல்லாத்துலயும் ஒரே மங்கலான பனி. ஆனா ஒரு கண்ணாடியில மட்டும் ஃபிங்கர் பிரிண்ட். அது குழந்தையோட கை போல.
அரவிந்த் அந்த கண்ணாடியை துடைக்கிறான். தொடைஞ்சதும் கண்ணாடிக்குள்ள அவன் பிம்பம் இல்ல, ஒரு கருப்பு உருவம் மட்டும் அவனைப் போல நின்றிருக்கு.
அந்த உருவம் மெதுவா தலை மேல தூக்கி, இருட்டுல சிவப்பு கண்கள். நீங்க இருவரும் இந்த வீட்டுக்குள்ள மட்டும் இல்ல, பன்னெண்டு பதிமூன்றுக்கு கதவு பூட்டும், நீங்க வெளியே போக முடியாது. கண்ணாடிக்குள்ள உருவம் பேச ஆரம்பிச்சிருச்சு.
அரவிந்த் ஓடி கீழே வர்றான். கதவை திறக்க முயற்சி. டட்! கதவு உள்ளே இருந்து பூட்டுற சத்தம். நேரம் பன்னிரண்டு பதிமூணு ஏஎம். சூர்யா திடீர்னு அலறான். அவன் பின்னாடி யாரோ ஒரு குழந்தை குரல். என்ன ஒத்திகைக்கு வந்தீங்க? இங்க யாரும் வெளியே போறதில்ல. அவன் சத்தம் கேட்ட இடத்துக்கு போறாங்க. வீட்டின் மூலையில் ஒரு சிறிய நாற்காலி மட்டும். யாரும் இல்ல.
ஒன்னொன்னா கண்ணாடிகள் உடைய ஆரம்பிச்சது. ஒன்றில அரவிந்த் இறந்திருக்கிற மாதிரி படம், அடுத்ததுல சூர்யா ஓடுற படம், மூணாவதுல கதவு மெதுவா திறந்து ஒரு பெண் நிழல் நடக்கிற படம் போல. ஆனா வீட்ல யாரும் இல்ல.
அவங்க இருவரும் வெளியேற ஒரே வழி பின்பக்க கதவு. அங்க போகும்போது கண்ணாடி கதவுல இருவருக்கும் ஒரே பிம்பம். அது நெகிழ்ந்து வளைந்து கொடுமையான ஹசி. உள்ளே இருந்தது நிழல் இல்ல, அது அவங்க எதிர்கால மரணம். கதவு கிரீக்குன்னு திறக்குது. அது உள்ளே திறக்குது.